ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கார பொரி தாங்க செஞ்சுருக்கேன். ஈஸியாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் பொரி இருந்ததுன்னா போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். மழை டைமத்தில் டீ காஃபி ஸ்நாக்ஸு கூட வச்சு சாப்பிட்லாங்க. டீ காஃபி கூட இதை வச்சு ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். பொ பொரி பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் பொரி பிடிக்கும். வயசானவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் பொரி பிடிக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் தாங்க இதுக்கு நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிடும்போதும் நல்லா மணமாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பூண்டை தட்டி வச்சுருக்கேன் தோலோட, அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, வறுத்த வேர்க்கடலை, இது நல்லா வறுத்துக்கலாம் ஏன் தேங்காய் எண்ணெயிலேயே. நீங்கள் பொட்டுக்கடலை வேர்க்கடலை எவ்வளோ நாளும் போட்டுக்கலாங்க. நம்ம பொரி கூட தான் கலக்க போகிறோம். வீட்டில் பொரி இருந்ததுன்னா நம்மளுக்கு டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்துர்லாங்க ஈவினிங். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நான் மஞ்சத்தூள். நம்மளுக்கு ஏற்கனவே உப் பொரியில் உப்பு இருக்கும், அதனால் இந்த உப்பு கடலைங்களுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம்.
மிளகாவோட பச்சை வாசனை போகணுன்னா நம்ம பொரியை போட்டு கலரி எடுத்துக்க வேண்டியதான். நல்லா மிளகாவோட வாசனையெல்லாம் நெடி ஏறுதுங்க. இப்போ நம்ம பொரியை கொட்டிக்கலாம். நல்லா மொறு மொறு வந்துருச்சு. காரப்பொரி ரெடிங்க. நீங்களும் இதேமாரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.